Good evening to all. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேற்று நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், இன்றைக்கிலிருந்து அதாவது அஞ்சு நாட்களுக்கு கண்டினியூஸாக, ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து உங்களுக்கு TET paper one paper two நடக்க போகுது. ஸோ அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து என்னென்ன ஏரியாவிலேருந்து கொஷின் வருமோ அதை கிளாஸ் வைஸாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்குறதுலேருந்து நிச்சயமாக கொஷின் வந்துடும். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்க்காம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக கொஷினை கேட்கக்கூடிய ஏரியாவை மட்டும் ஷார்ட்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து சொல்லுவோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து எஸ்ஜிடிக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அது எப்பயுமே வந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ஜூன்லேருந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த டெட் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே அடுத்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பழைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டே ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி படிச்சிருக்கவங்க கூட அப்படியே கன்டினியூ ஆகி படிப்பீங்க. உங்களுக்கான கிளாஸஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் எப்போ வருதோ அது வரலையுமே கண்டினியூஸாக வந்து இருக்கும். நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி வரலையும் நிச்சயமாக வந்து நடக்கும். எஸ்ஜிடியில் நம்ம ஸ்டூடெண்ட் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டுன்றது உங்களுக்கு தெரியும். கா லாஸ்ட்டு எஸ்ஜிடியில் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாமில். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டிலே அதிகபட்சமாக வந்து ஒன் நைன்ட்டி டூ கேண்டிடேட் வந்து நம்மகிட்ட தான் செலக்ட் ஆயிருக்காங்கன்றதும் உங்களுக்கு வந்து தெரியும். செலக்ட் ஆகி வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு பேர், தெலுங்கில் வந்து இருபத்தஞ்சு பேர், மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கேண்டிடேட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. பதினெட்டு மாவட்டங்களில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து கிளாஸ் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். டெய்லி கிளாஸ் வந்து evening six thirty to eight thirty வந்து இருக்கும். எக்ஸாம் குயிக்காக வந்து கால்பர் வந்துருச்சுன்னா மார்னிங்கும் வந்து கிளாஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து விருப்பப்படுறவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே வந்து லிங்க்கில் வந்து நான் வந்து நம்பர் வந்து கொடுக்குறேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த நம்பர் தான், இந்த நம்பரை வந்து இப்போ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதாவது nine double four double two four two four nine four இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து எஸ்ஜிடிக்கு வந்து சேர விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து எக்ஸாம் வந்து கால்பரப்ப ஒரு பேட்ச் வந்து போடுவோம். அது பியூர்லி என்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அதில் வந்து அது வந்து ஒரு ஹண்ட்ரட் கேண்டிடேட் மட்டும் தான் சேர்த்துவோம். அது வந்து பியூர்லி என்ட்ரன்ஸ். இது வந்து பிஃபோர், அதாவது வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து எர்லியர் பேட்ச்ன்றதுனால வந்து நீங்கள் யார் வேணாலையும் வந்து சேர்ந்து வந்து பயன்பெறலாம். சரி, நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். இன்றைக்கான கிளாஸில் அதாவது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் டெஃபினட்டாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியாவை தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சீ டர்ட்டில்ஸ் அப்படின்ற ஒரு லெசன் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து கடந்த டெட்டில் வந்து கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன வந்து டீட்டெயில் வந்து தெரிஞ்சிருந்தால் போதும்னா, இப்போ உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு வகையான கடலாமைகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? செவன் டைப்ஸ் வந்து கடலாமைகள் வந்து செவன் டைப்ஸ் வந்து இருக்குது. அதில் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாலு, அதாவது ஐந்து வகையான கடலாமைகள். ஓகேங்களா? ஃபைவ் டைப்ஸ் வந்து இந்தியாவில் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து மெயினாக வந்து இந்தியாவில் இருக்கிறது வந்து ஆலிவ் ரிட்லி. ஓகேங்களா? இதை ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடலாமை எது, லார்ஜஸ்ட் சீ டர்ட்டில் அப்படின்னா லெதர் பேக். இந்த லெதர் பேக் தான் வந்து லார்ஜஸ்ட் சீ டர்ட்டில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆலிவ் ரிட்லியை வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாலஸ்ட் சீ டர்ட்டில்ன்றோம். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க.
There are dash species of marine or sea turtles இந்த வேர்ல்டு வேர்ல்டுன்னா வந்து செவன். ஓகேங்களா? இந்தியாவில் எவ்வளோ இருக்குன்னா ஃபைவ். இந்தியாவில் வந்து எது ஃபேமஸாக இருக்குன்னா இந்த ஆலிவ் ரிட்லி. ஓகேங்களா? இந்த ஒதி ஒரிசா கடற்கரையோரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலிவ் ரிட்லி வந்து இருக்கும், பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? அதே மாதிரி லார்ஜஸ்ட் எதுன்னா லெதர் பேக்கு, ஸ்மாலஸ்ட் எதுன்னா ஆலிவ் ரிட்லி. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக இது கொஷின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து இதை சொல்கிறேன். இதை வந்து மறக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிகேட், இது வந்து எப்பயுமே வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா தான் இந்த டிகேடுன்றது. இந்த டிகேடுன்னா நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா வந்து period of ten years, period of ten years இதை தான் வந்து டெக்கேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டெக்கேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பத்து வருஷ காலகட்டத்தை பீரியட் ஆஃப் டென் இயர்ஸை வந்து டெக்காட் டெக்கேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி பேஷனேட்டிங்னா வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அட்ராக்டிங் கிரே கிரேட்லி, அதே மாதிரி வெரி இன்ட்ரெஸ்டிங், இது பேஷனேட்டிங். இதை வந்து ஸ்டானிம்ஸில் வந்து உங்களுக்கு வந்து கேட்க வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு பாடத்துலையும் வந்து இந்த புக் பேக் கொஷின்ஸ் வந்து இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் வந்து கட்டாயமாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து நம்மளை நம்மளை நம்ம வந்து அந்த ஸ்க்ரோல் பண்ணுறதுலேயே நீங்கள் வந்து எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வந்து எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சி டர்ட்டிலில் இந்த மேட்ச் the ஃபாலோயிங்கை வந்து பார்த்துக்கோங்க, கேட்க வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரொக்கடைல் போயம். ஓகேங்களா? க்ரொக்கடைல் போயம்லேருந்து டெஃபினட்டாக என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா who is the author of Crocodile poem அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. லெவிஸ் கரோல். இவருடைய பென் நேம் என்னன்னு கேட்பாங்க. அதாவது லெவிஸ் கரோலோட பென் நேம் என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. லெவிஸ் கரோலோட பென் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்லஸ் லுட்விக் டாக்சன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டெஃபினட்டாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவர் என்ன ரைட்டர் அப்படின்னு கேட்பாங்க, இங்கிலீஷ் ரைட்டர். லெவிஸ் கரோல் வந்து என்ன ரைட்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து இங்கிலீஷ் ரைட்டர். இவருடைய ஃபேமஸ் ஒர்க் என்ன அப்படின்னா வந்து Alice in Wonderland. The famous work of Lewis Carroll is dash அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்டாங்களா வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா வந்து ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட். ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஏரியாலாம் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். ஓகே, லெவிஸ் கரோலை வந்து சார்லஸ் லுட்விக் டாக்சன் சொல்லி சொல்கிறோம். அவருடைய பெட்டர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஃபேமஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு நம்ம வந்து போயிடவே முடியாது. ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக வந்து கேட்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஒவ்வொரு லெசன் பேக்கில் ஒரு அந்த சப்ளிமெண்ட்ரி பேக்கில் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக வந்து பார்த்துக்கோங்க. நிச்சயமாக இதுலேருந்து வந்து கேள்விகள் வந்து இடம்பெறும். போன டெட்டுக்கே வந்து இதுலேருந்து அதிகமான கேள்விகள் வந்து வந்திருக்கு. ஸோ தவிர்த்துறாதீங்க. இப்போ வந்து eel, seal, walrus, sea horse இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றோம்னா சி ஆர் அக்வாட்டிக் அனிமல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக்க அக்வாட்டிக் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் எப்படி எலிபென்ட், டைகர், லயன், மங்கி எல்லாம் வந்து லேண்ட் அனிமல்ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கடல் வாழ் உயிரினங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பேர்ல், கோரல், கொஞ்சம் அதே மாதிரி ஆயில் இதெல்லாம் வந்து சி ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி சப்மெரின், சிபி ஆர்ட்டு, அதே மாதிரி வந்து ஃபெர்ரி இதெல்லாம் வந்து சி வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக கேட்பாங்க. இது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டாங்க கண்டிப்பாக வந்து கொஷின் வந்து வரும். ஸோ சிக்ஸ்த்லேருந்துன்றக்குள்ள வந்து இந்த மாதிரி கேள்வியை தான் அவங்க வந்து எடுத்தாகணும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கொஷின் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ரஸ்கின் பாண்ட். இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரிட்டிஷ் வம்சாவளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இவர் வந்து என்ன ரைட்டர்னா இந்தியன் ரைட்டர். இவரை பற்றி நம்ம நைன்த்தில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ வந்து பேசிக்காக இவர் வந்து எங்கே வந்து வாழ்ந்த அடாப்டட் ஃபேமிலியில் வந்து எங்கே வாழ்றாருன்னா மிசோரியில் வந்து வாழ்றாரு. அதே மாதிரி இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்மஸ்ரீ அவார்டு வந்து நைன்டீன் நைன்டி நைன்லையும் பத்மபூஷன் அவார்டை வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் இவர் சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருப்பார். Our trees still grow in Dera அந்த இதுக்காக வந்து நைன்டீன் நைன்டி டூவில் சாகித்ய அகாடமி வந்து வாங்கியிருப்பார். ப்ளூ அம்ப்ரல்லான்றது வந்து இவருடைய ஃபேமஸ் புக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்து ஃபில்மாக வந்து எடுத்திருப்பாங்க ப்ளூ அம்ப்ரல்லா. ஓகேங்களா? இது வந்து நேஷனல் அவார்டு வந்து வாங்கியிருக்கோம் டூ தௌசண்ட் செவனில். ஓகேங்களா? ஸோ சாகித்ய அகாடமி விருது வாங்குறது வாங்குறது வந்து Our Trees Still Grow in Dera. ஓகேங்களா? அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து இவரது வந்து வாங்கியிருக்கோம். Our Trees Still Grow in Dera. ஓகேங்களா? இதில் வந்து சாகித்ய அகாடமி வந்து விருது வந்து வாங்கியிருக்கோம். எப்போ வந்து வாங்கியிருக்கோம்னா நைன்டீன் நைன்டி டூவில் வந்து வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் இவரை பற்றி கேட்கணும். ரஸ்கின் பாண்டு, ராபர்ட் ஃப்ராஸ்ட்டு டெஃபினட்டாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? மற்றவங்களாம் படிக்கிறீங்களா இல்லையா இவங்களெல்லாம் பார்த்து போயிடுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த காமன் வேர்ட்ஸையும் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம அவுட்னா அவுட் ஹவுஸ், அவுட் போஸ்ட் இதெல்லாம் வந்து அவுட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ரிவர்னா ரிவர் பெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதை வந்து இதை வந்து நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதை வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுலேருந்தெல்லாம் டெஃபினட்டாக வந்து கொஷின் வந்து வரும். அதே மாதிரி இந்த மாதிரி புக் பேக் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து டேஸ் ஏ பியூட்டிஃபுல் ஃப்ளவர், இப்போ நம்ம ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்சஸ்ன்றோம். அதை வந்து ஸ்டேட்மெண்ட், இன்ட்ரோகேட்டிவ், இம்ப்ரவேட்டிவ், எக்ஸ்கிளமேட்ரி. அதை வந்து செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், விளைவு அல்லது கட்டளை வாக்கியம், அதே மாதிரி வந்து உணர்ச்சி வாக்கியம்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கொஷின் வந்து கேட்பாங்க இந்த சின்ன கிள கிளாஸ் லெவல்னா இந்த கொஷின் அப்படியே dash a beautiful flower, what a beautiful flower. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? ஒரு பெரிய கஷ்டம்லாம் வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஓப்பனாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து கேட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ட்ரீஸ், இது வந்து ஒரு அடாப்ட் அடாப்டட் போயம் தான். இது இதனுடைய trees, who is the author of trees poem அப்படின்னா சாரா கோலரிட்ஜ். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. Who is author of tree poem அப்படின்னு சொல்லி ட்ரீஸ் போயம்னா சாரா கோலரிட்ஜ். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம இது அதே மாதிரி ஒரு தாவரத்தினுடைய ஒரு மரத்தினுடைய அந்த வயசை வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுவோம்னா வந்து அது அந்த ரிங்ஸை வச்சு, அதாவது அந்த மரத்தை அறுத்தா ரிங்ஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அந்த ரிங்ஸை வச்சு தான் அந்த மரத்தினுடைய வயசை வந்து சொல்கிறோம். அதான் டென்ட்ரோகுரானாலஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து டென்ட்ரோ கிரானாலஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த ஏஜை வந்து கண்டுபிடிக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து கொஷின் வந்து டெஃபினட்டாக கேட்கக்கூடிய ஒரு ஏரியாஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி கேரக்டர் ஸ்பீக்கர்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி கேரக்டர் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கதையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கேரக்டர் ஸ்பீக்கர்ஸ், ஏன்னா நம்ம ஒவ்வொரு கதையும் சொல்லி கேரக்டர் ஸ்பீக்கர்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட நம்ம சிக்ஸ்த்து முடிக்கிறதுக்கே ஒன்றரை அல்லது ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து நிச்சயமாக வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த இதெல்லாம் வந்து கதையெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நாள் படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஷின் வந்து டஃப்பாக கேட்கணும், உங்களுக்கு வந்து உங்கள் டயத்தை வந்து அவங்க நம்ம வந்து அவங்க வந்து எடுத்துக்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி ஜம்பிள் சென்டென்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜம்பிள் சென்டென்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் வைஸாக எழுத கற்றுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி டெஃபினட்டாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா, நான் அதாவது புக் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சப்ளிமெண்ட்ரி பேக் சைடில் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டெஃபினட்டாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? மற்றதெல்லாம் ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் தட்ன்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்பைசஸ் லெசனில் ஒரு கொஷின் எப்பவுமே வந்து கேட்பாங்க. அதாவது என்னென்னா வந்து when அம்மா said don't upset your foreign visitor she meant. இதில் வந்து அவங்க பொட்டேட்டோவை சொல்கிறதுல அவங்க சொல்லக்கூடியது சில்லி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க சொல்கிறாங்க, அதை வந்து நம்ம ஃபாரின் விசிட்டர் வந்து அப்செட் பண்ணாத அப்படின்னு சொல்லி யார் எதை சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து சில்லியை சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சு இதை வந்து குறிச்சிக்கோங்க. நான் வந்து இது பழைய பிடிஎஃப், அதனால் வந்து அதில் இருக்கிறது வந்து அப்படியே வந்து கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியம். நிச்சயமாக வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா கண்டிப்பாக வந்து நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பிளாக் பெப்பர், இந்த பிளாக் பெப்பரை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. The black pepper is otherwise called black gold. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து வரும். ஓகேங்களா? உங்களுடைய அந்த வரக்கூடிய எக்ஸாம்லேயே வந்து எல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த புக் பேக்கில் இருக்கிறதெல்லாம் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. புக் பேக் வந்து கட்டாயமாக வந்து வரும். ஓகேங்களா? புக் பேக் வந்து வந்து வரும். அதில் நம்ம சொல்கிறது வந்து டெஃபினட்டாக வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஏரியாஸை தான் வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணி வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸ்டெப்ஸ் டு சக்ஸஸ் இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கொஷின் வந்து கேட்கக்கூடிய ஏரியாஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமாக இருக்கிறது மட்டும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ உமன்ஸ் கிரிக்கெட் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ் கிரிக்கெட், அதாவது மென்ஸ் கிரிக்கெட் வரதுக்கு முன்னாடி வந்து உமன்ஸ் கிரிக்கெட் வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து உமன் வேர்ல்டு கப் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி த்ரீலேயே வந்து வந்துருச்சு. அதாவது வந்து நம்ம மென்ஸ் கிரிக்கெட்டை விட முன்னாடியே வந்து வந்துருச்சு. அதாவது வந்து அதே மாதிரி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ வேர்ல்டு கப் கபடியை வந்து வின் பண்ணியிருக்குன்னா சிக்ஸ் உமன் கபடியை வந்து கபடி வேர்ல்டு கப்பை வந்து பார்த்திங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்கு. இது நம்ம இந்தியா. ஓகேங்களா? இதுதான் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உலகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபேமஸான ஸ்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபுட்பால். ஓகேங்களா? செகண்ட் வந்து எதுனா பேட்மிண்டன். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் வந்து கொஷின் வந்து கேட்கலாம். அதே மாதிரி லெசன் பேக்கில் இருக்கக்கூடிய இது வந்து கொஷின் கேட்கணும்னா கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், ஃபுட்பால்னா ஹெல்மெட்டு. அது மாதிரி டென்னிஸ்னா நம்ம என்ன சொல்கிறோம் ராக்கெட்டு. அதே மாதிரி கோல்ஃப்னா என்ன சொல்கிறோம் கிளப்பு. வாலிபால்னா வந்து என்ன சொல்கிறோம் நெட்டு. ஆர்ச்சரின்னா என்ன சொல்கிறோம் பவ் அண்ட் ஏரோ. இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து கொஷின் கேட்பாங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது டெஃபினட்டாக கொஷின் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸு மற்றதெல்லாம் படிக்கிறீங்களே இது வந்து பார்த்துக்கோங்க. ப்ரிவிலேஜ்னா ஆனர்ன்றோம், சர்ப்ரைஸ்னால் வந்து அமேஸ்டுன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரகிள்டு அப்படின்னா வந்து ஃபைட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பர்ட்னா வந்து நம்ம என்ன சொல்கிறோம் ஸ்கில்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி டிபீட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதான் சாரி ஆப்போனண்ட், ஆப்போனண்ட்னா வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம் எனிமின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது காம்படேட்டர்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? எனிமின்னு சொல்லலாம், காம்படேட்டர், எனிமி எக்ஸாக்ட் மீனிங். ஆனால் காம்படேட்டரும் வந்து காம்படேட்டரும் வந்து வரலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் வந்து வரும். ஓகேங்களா? அப்ஜெக்டிவ், அப்ஜெக்டிவ்னா என்னது? அதாவது வந்து dash is a word that describes a noun. நவுனை வந்து விவரித்து சொல்கிறது தான் அட்ஜெக்டிவ்ன்றோம். இப்போ வந்து சீஸ் பியூட்டிஃபுல்ன்றோம். யார் பியூட்டிஃபுல்? அவள். அவள்ன்றது யார்? நவுன். ஓகேங்களா? ஒரு நவுனை வந்து உயர்த்தி சொல்கிறது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தியோ தாழ்த்தியோ சொல்கிறது தான் நம்ம வந்து அட்ஜெக்டிவ்னு சொல்லி சொல்லுவோம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்த நான் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து குவான்டிட்டியில் வந்து என்னது ஒன் டூ த்ரீன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி குவாலிட்டியில் வந்து பிரேவு, கிரேட்டு, அமேசிங் இப்படிலாம் வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ குவான்டிட்டி அளவு ஒன் டூ த்ரீ இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறது வந்து குவான்டிட்டியில் வந்து சொல்லுவோம். இதை வந்து ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க, கேட்கலாம். அதே மாதிரி கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியா அது உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம்லேயே, அதாவது வந்து இப்போ வரக்கூடிய அந்த டெட் எக்ஸாமினேஷன் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நடக்கக்கூடிய இதிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை டெஃபினட்டாக கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ டினின்னா நம்ம வந்து என்னென்னு சொல்கிறோம், இதில் வந்து இவன் வந்து என்ன கேட்டிருக்கான், அதாவது வந்து இருக்கிறதுலே வந்து பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்கான், ஹார்ட் ஒன். ஓகேங்களா? டினினா ஸ்மாலு, லிட்டில், ஃபுனில்ன்றா சின்ன, சிறியன்னு அர்த்தம். இதெல்லாம் என்ன பெரிய அர்த்தம், இதுதான் பொருந்தாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஆம்பிள், ஆம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து கிரேட், பிளென்டிஃபுல், ஜெனரஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆம்பிளுக்கு வந்து பொருந்தி வரக்கூடியது. ரெஸ்ட்ரிக்டட் தான் பொருந்தாதது. கைண்டுனா வந்து பார்த்திங்கன்னா கன்சர்ன், சேரிட்டபிள், ஜென்டில்லாம் பொருந்தி வரும், பொருந்தாதது ஹார்ஷ். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க கொஷின். ஓகேங்களா? அதே மாதிரி ஹானஸ்ட், ஹானஸ்ட்க்கு வந்து ரிலையபிள், ட்ரஸ்டி, சின்சியர்ன்றதெல்லாம் பொருந்தி வரும், அதுக்கான மீனிங்கை தரும். அந்த டிசைட்பிள்ன்றது வந்து என்னென்னா ஆன்டனிம், அதாவது வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? அதாவது ஹார்ட் ஒன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து சீர்ஃபுல், சீர்ஃபுலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரைட்டு, கே, அதே மாதிரி கண்டென்டட், இதெல்லாம் வந்து பொருந்தி வரக்கூடியது. இந்த லோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாதது. அதே மாதிரி எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட். ஓகேங்களா? நிச்சயமாக கொஸ்டின் கேட்கக்கூடிய, எப்படி ரஸ்கின் பாண்ட் வந்து கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியாவோ, இதில் எப்படி வந்து லெவிஸ் கரோல் வந்து கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியாலோ ஏரியாவோ அதே மாதிரி அதுக்கடுத்து கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியா இந்த எட் எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட். இவரை வந்து என்னன்னு சொல்கிறோன்னா வந்து த பொயட் ஆஃப் the பீப்புள்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? Dash is call the poet of the people அப்படின்னு எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. யார் வந்து பொயட் ஆஃப் the பீப்புள்னா எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட். ஓகேங்களா? இவர் தான் வந்து பொயட் ஆஃப் the people. அதே மாதிரி இவர் வந்து என்னன்னா வந்து மிச்சிகன் மாகாணத்தில் வந்து அரசவை கவிஞராக வந்து இருந்தார். The poet laureate of Michigan. Dash was the poet laureate of Michigan அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யார் அரசவை கவிஞராக இருந்தாங்கன்னா இந்த எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெட்ராய்ட் அந்த ப்ரீ ப்ரெஸ்ஸில் வந்து எழுதுனாங்க, அவருடைய ஃபர்ஸ்ட் ஒர்க்குன்னா இந்த எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட். இது மூணு தான் இதில் பற்றி முக்கியமான கொஷின். இதில் ரொம்ப முக்கியமானது டெஃபினட்டாக கேட்கக்கூடியது dash is otherwise call the the poet of the people. யார் இந்த பொயிட் ஆஃப் the people அப்படின்னா வந்து எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி கான்ட்ராக்ஷன்னா சுருங்கிய வடிவம், ஷார்ட் அண்ட் ஃபார்ம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ அதாவது it is, அந்த இட் இஸ்ன்றது வந்து எதோட ஷார்ட் அண்ட் ஃபார்மு? It's. ஓகேங்களா? அதான் இட்ஸ்ன்றது எதோட ஷார்ட் அண்ட் ஃபார்மு? It இஸோட short and short and form. அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து முக்கியம். இது வந்து கொஷின் வந்து கேட்கக்கூடிய ஒரு ஏரியாவில் வந்து நம்ம வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்தெல்லாம் கொஷின் கேட்டிருந்தாங்க. இப்போ ஸ்ப்ரிங்ஃபீல்டு, ஸ்ப்ரிங்ஃபீல்டுன்றது வந்து டீம் கிடையாது, அது வந்து ஒரு ஸ்கூல் நேம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்ப்ரிங்ஃபீல்டுன்றது வந்து என்னென்னா வந்து ஸ்கூல் நேம், அதை வந்து பார்த்தாவே தெரியும். மற்றதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து சீமா, இந்த சீமா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆப்போனன்ட் கிடையாது, யங்கர் சிஸ்டர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. இது தவறுதலாக அந்த அவசரத்தில் வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த ஏரியா டெஃபினட்டாக கொஷின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? இப்போ வந்து எது வந்து ஆட் ஒன் இதில் இப்போ பாக்ஸிங், சிலம்பம், பென்சிங் இதுலேருந்து வந்து எது வேறுபட்டதுன்னா வெயிட் லிஃப்டிங். ஓகேங்களா? ஹைட் அண்ட் சீக்கு, கொக்கோ, கபடி. ஓகேங்களா? இதுலேருந்து வேறுபட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து டென்னிகாய்ட். பேட்மிண்டன், டென்னிஸ், ஸ்குவாஷ் இதுலேருந்து வேறுபட்டது சைக்கிளிங்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி ட்ராஃபீஸு, த்ரோ பால், பவுலிங்கு, கோல் பால்ன்றோம். இதுலேருந்து வேறுபட்டது வேறுபட்டது வந்து ட்ராஃபீஸ், அந்த ஊஞ்சலாட்டம், பறக்கும் ஊஞ்சலாட்டம். ஓகேங்களா? ஸ்னூக்கர், ஃபைவ் பின்ஸ், கேரம் இதுலேருந்து வேறுபட்டது இந்த போலோ. அதே மாதிரி கிரிக்கெட், பேஸ்பால், ஹாக்கி இதுலேருந்து வேறுபட்டது பேஸ்கெட் பால். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து கொஷின் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கக்கூடிய ஒரு ஏரியாஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி புக் பேக்கில் இருக்கிறது எதையும் தவிர்த்துறாதீங்க. ஏன்னா வந்து நிறைய இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறைய நேரம் வந்து ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து புக் பேக்கில் இருக்கிறத வந்து எதையும் வந்து தவிர்த்துறாதீங்க. எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. நிச்சயமாக சிலபலை பொறுத்தவரையிலையும் எயித்தில், அதாவது இந்த சிலபலுக்கு அடுத்து வந்து எங்கே வரும்னா எயித்து ஸ்டாண்டர்டில் வரும். சிலபல்லேருந்து உங்களுக்கு ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம், ஒன்றாவது டெஃபினட்டாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதையும் அந்த எயித் ஸ்டாண்டர்டில் இருக்கிறத பார்த்தாவே போதும். சிலபல்லேருந்து நீங்கள் வந்து கொஷின் வந்து நூறு சதவீதம் போட்டுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டென்சஸ் டென்சஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு இந்த டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு, இந்த ஆல்வேஸு இந்த மாதிரி, அதாவது எப்பயுமே செய்யக்கூடிய வேலை, அதாவது டெய்லி வந்து ரொட்டீனாக நம்ம செய்யக்கூடியது. ஓகேங்களா? இந்த அதை வந்து அறி அதாவது சயின்டிஃபிக்கல் ட்ரூத்ஸ், அறிவியல் உண்மைகள், milk is white, the sun rises in the east, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் எப்படி வந்து வரும், அதுக்கான ஆன்சர் எப்படி வரும்னா, இப்போ ஒரு லைவ் அப்படின்னு சொல்லி ஒரு வெர்பு கொடுக்குறாங்கன்னா லைவ் அப்படியே வரும். ஓகேங்களா? அதில் இ, ஷி, இட்டு வந்திருந்தால் மட்டும் வந்து என்ன நீங்கள் செலக்ட் பண்ணணுன்னா லிவ்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம லைவ்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கண்டினியூஸ் டென்ஸில், அதாவது ஒன்றும் இல்லைங்க, அவங்க கொடுத்து கொடுக்கக்கூடிய வார்த்தையில் கண்டிப்பாக என்ஓ டபிள்யூ நவ்வுன்ற வார்த்தை கொடுப்பான். ஓகேங்களா? நவ்வுன்ற வார்த்தை கொடுத்துட்டானே கீழே ஆன்சரில் வந்து ஆமு, ஈஸு, ஆறு இது ஏதாவது ஒன்று வந்திருக்கும். அது கூட வந்து ஐஎன்ஜி வந்திருக்கும். Am going, is going, are going அந்த மாதிரி வந்து ஐஎன்ஜி வந்திருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து நிச்சயமாக வந்து வரும். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிம்பிள் பாஸ்டன்ஸ், சிம்பிள் பாஸ்டன்ஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு டெஃபினட்டாக கொஸ்டின் கேட்பாங்க. லாஸ்ட் வீக்கு, எஸ்டர்டே, அதே மாதிரி எகோ, இந்த மூணு வார்த்தை வந்து கொஷினில் வந்திருக்கும். லாஸ்ட் வீக்கு, லாஸ்ட்ன்ற வார்த்தை, எஸ்டர்டேன்ற வார்த்தை, எகோன்ற வார்த்தை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து சாதாரண இப்போ கோ, அதே மாதிரி வந்து பி ஆப்ஷன் வந்து வெண்ட்டு, சி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஆட், கான் இது மாதிரிலாம் வந்து வருதுன்னு வைங்களேன். சாதாரண பாஸ்ட் வெர்பை வந்து செலக்ட் பண்ணணும். எது சாதாரண பா கோன்றது ப்ரெசென்ட் வெர்பு, பாஸ்ட் வெர்பு எது வெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து செலக்ட் பண்ணணும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஸ்டின் கேட்பாங்க. எப்பயுமே வந்து அந்த ப்ரெசென்ட் கண்டினியூ, அதாவது வந்து ப்ரெசென்ட் கண்டினியூஸ் டென்ஸோ, simple present tense, simple past tense, simple future tense தான் வந்து கொஸ்டின் வந்து எப்பயுமே வந்து வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலிவர் கலிவர் ட்ராவல்ஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஜிடிலே இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருந்தாங்க. இந்த புக் பேக் கொஸ்டினை வந்து தூக்கி வந்து அப்படியே கேட்டிருந்தாங்க. Gulliver manage to reach the land as he was dash. ஓகேங்களா? என்னது, அவர் வந்து ஒரு ஸ்விம்மராக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து வந்துட்டார். இதில் அவர் ஒரு டாக்டராகவும் இருப்பார். ஆனால் அந்த அந்த கப்பல்லேருந்து கீழே விழுந்த பின்னாடி எப்படி வந்து அந்த நிலத்தை போய் சேர்ந்தார்? ஸ்விம்மர் ஸ்விம்மர்ன்றதுனால தான் வந்து சேர்ந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ஒன் மார்க்கையும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த கதை வந்து நீங்கள் படிச்சுட்டு இந்த மூணு ஒன் மார்க்கையும் வந்து பார்த்துக்கோங்க. நிச்சயமாக வந்து கொஷின் கேட்க அதிகமான பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஏரியா. அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் டு சக்ஸஸ்ன்றக்கூடிய ஏரியா, இதெல்லாம் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து வந்து கொஷின் வந்து எப்பயுமே வந்து வரும். ஓகேங்களா? எப்பயுமே வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஏரியாஸ் தான் இதெல்லாமே வந்து. இது தவிர்த்துட்டு போயிட முடியாது. எந்த ஒரு புக் பேக் கொஷினாக இருந்தாலும் இருக்கிறதே கொஞ்சம் தான் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து தவிர்த்துட்டு வந்து நீங்கள் வந்து போயிடவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியாஸ். ஓகேங்களா? அடுத்து கண்டிப்பாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? டெஃபினட்டாக கொஷின் வந்து இதுலேருந்தெல்லாம் உண்டு. எதில் உண்டு? ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏரியா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கோட் என்ன sir? Rain coat, sail boat, tender coconut, rainbow, fire place. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி நிச்சயமாக கொஷின் உண்டு. இதெல்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக கொஷின் உண்டு. இந்த பாடத்துலேருந்து ஒரு சிக்ஸ்த்துலேருந்து எடுக்கணுன்றக்குள்ளே இதெல்லாம் எடுத்துருவாங்க. பேக் ஆஃப் வூல்ஸ்ன்னுவோம், அதை கலெக்டிவ் நவுனில் குரூப் நேம்ஸில் பேர் ஆஃப் ஷூஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்கூல் ஆஃப் ஃபிஷ், அதாவது ஷோல் ஆஃப் ஃபிஷ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்வாம் ஆஃப் பீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். Pack of wolves, pair of shoes, school of fish, அதே மாதிரி ஷோல் ஆஃப் ஃபிஷ்ஷு, அதே மாதிரி வந்து swarm of bees, bunch of grapes. இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தவிர்த்திடவே கூடாது. நீங்கள் தவிர்த்துட்டு வந்து எக்ஸாமுக்கு வந்து போகவே கூடாது. நிச்சயமாக அதுலேருந்து கொஷின் வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடியது இந்த இந்த ஒன் மார்க், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒன் மார்க்கு, இந்த ரீஅரேஞ்ச் இந்த கரெக்ட் ஆர்டர், இதெல்லாம் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் அந்த கதையை படிக்கும்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து புரியும். ஓகேங்களா? புரியும். அதே மாதிரி அமெரிக்கன் கா காமெடி அவார்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு நைன்டீன் எயிட்டி செவன்லேருந்து கொடுத்து கொடுக்குறாங்க. இது சண்டே மார்னிங்ன்ற லெசன் வரும். அதனுடைய ஆத்தர் வந்து பார்த்திங்கன்னா சவிதா சிங் அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்குற இருக்குது. அதே மாதிரி வந்து இது கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? இப்போ ட்ரா லெவல் வித்துன்றது வந்து என்னென்னா வந்து ஈக்குவல் லெவல், அதான் ட்ரா லெவல் வித்து. இப்போ ஊப் வித் க்ளீ அப்படின்னா வந்து ஹாப்பினஸ். ஓகேங்களா? ஸோ அதான் ஊப் வித் க்ளீ அப்படின்னு சொல்லுவோம். ஜாம்டு வித் பிரேக்ன்றது வந்து திடீர்னு நிறுத்துறது. ஓகேங்களா? அதான் try to stop your motion இமீடியட்லின்னு சொல்லி சொல்கிறோம். கிளங் ஃபார் டியர் லைஃப் அப்படின்னா வந்து சார்ந்து இருக்கிறது. ஓகேங்களா? As if one's life depends on it, அது சார்ந்து இருக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி charge up the road, charge up the road அப்படின்னா வந்து என்னென்னா வந்து ஒரு பயத்தால் குயிக்காக ஓடுறது. ஓகேங்களா? அதான் ran very quickly in panic. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. பீட் ஏ ஹேஸ்டி ரீட்ரீட்ன்றது வந்து என்னென்னா வந்து அந்த இடத்த விட்டு வெளியேறிடுறது. ஓகேங்களா? To leave a pla place quickly அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அதே மாதிரி இது எல்லாமே சிரிப்போட வேறு பெயர்கள் தான். பீம்னா ஸ்மைல் பிராட்லின்றோம், ஸ்மைல்னா டு ஷோ ப்ளஷர்ன்றோம். எல்லாமே சிரிப்பு தான். இதுக்கு எல்லா மீனிங்கும் வந்து சிரிப்பு தான். குஃபோ அப்படின்னா வந்து லாஃப் லவுட்லின்னு சொல்லி சொல்கிறோம். லாஃப்னா டு மேக் சவுண்ட் வித் ஹாப்பினஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். ஜிசில்னா டு மேக் ஸ்லைட் லாஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. நிச்சயமாக வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து கொஷின் கேட்பாங்க. இந்த ஆன்டனிம்ஸ் இந்த புக் பேக்கில் இருக்கக்கூடியதெல்லாம் டெ டெஃபினட்டாக பார்த்துக்கணும். இப்போ ஷேடின்னா ஆன்ட ஆன்டனிம் என்னது? சன்னி. ஓகேங்களா? நிழல், வெளிச்சம். ஓகேங்களா? அதே மாதிரி போர்டுன்னா வந்து என்னது? இன்ட்ரெஸ்டட். இதுக்கெல்லாம் உங்களுக்கே மீனிங் தெரியும். க்ளீன்னா வந்து என்னது? அப் அதான் சந்தோஷமாக இருக்குதா. மிஸ்ஸரியா துக்கம், ஆப்ப ஆப்போசிட். பேனிக்னா பயம், அதுக்கு வந்து என்னது? காம். ஓகேங்களா? ஆப்போசிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹேஸ்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஹேஸ்டினா வந்து என்னது? ஆப்போசிட் வந்து ஸ்லோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? நிச்சயமாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா பாருங்கள். ஜம்பிள் சென்டென்ஸ் மாதிரி கொடுக்கணும்னா இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் குறைவாக தான் இருக்கும். டென்த்தில் இருக்கும், அதே மாதிரி சிக்ஸ்த்தில் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து முக்கியம். அதே மாதிரி கடைசியாக வந்து வில்லியம் மேக்பீஸ் தாக்கரே. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏ ஸ்டே ஏரியா சேர்ந்தவர், எந்த வந்து காலகட்டத்தை சார்ந்தவர்னா விக்டோரியன் ஏஜ். ஓகேங்களா? ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஏஜ் வந்து இருக்காது, ஏதோ ஒரு சிலருக்கு தான் இருக்கும். வில்லியம் மேக்பீஸ் தாக்கரேன்றவர் வந்து என்ன ஏரியா, எந்த ஏஜை வந்து சேர்ந்தவர்னா விக்டோரியன் ஏஜ். ஒரு ஓகேங்களா? இது கேட்பாங்க. William Makepeace Thackeray is is lived in the dash age அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. என்ன ஏஜில் வந்து இருந்திருக்காரு? வேனிட்டி ஃபேர்ன்ற ஏஜில் வந்து, சாரி, விக்டோரியன் ஏஜில் வந்து இருந்திருக்காரு. இவருடைய பெஸ்ட்டு நாவல் வந்து எதுன்னா வேனிட்டி ஃபேர். வேனிட்டி ஃபேர் இவருடைய பெஸ்ட் நாவல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வேனிட்டி ஃபேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக இதெல்லாம் வந்து கொஷின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? ஸோ வில்லியம் மேக்பீஸ் தாக்கரே இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் நாவலிஸ்ட் தான். இவர் என்ன காலகட்டத்தை சார்ந்தவர்னா விக்டோரியன் ஏஜை வந்து சேர்ந்தவர். அதே மாதிரி என்ன இவருடைய பெஸ்ட்டு அப்படின்னா வந்து வேனிட்டி ஃபேர். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க நிச்சயமாக. ஸோ இன்றைக்கான கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் போயிடுச்சு. நாளைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஷார்ட் பண்ணி செவன்த்தில் வந்து கொடுக்குறோம். ஸோ அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.